இன்று முஹரம் பிறை ஒன்று, ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழு. இன்று மஆல் ஹிஜ்ரா, அதாவது இஸ்லாமிய புத்தாண்டு. அதனை முன்னிட்டு ஹிஜ்ரத் என்ற தலைப்பில் இன்றைய தீன் சுவை கானங்கள் சிறப்பு நிகழ்ச்சியாக மலர்கிறது. நேயர்கள் யாவருக்கும் இனிய ஹிஜ்ரி புத்தாண்டு வாழ்த்துகள். இவ்வினிய நிகழ்ச்சியினை மௌலானா ஹாஃபிஸ் உஸ்தாஸ் டாக்டர் சையத் இப்ராஹிம் அல் புகாரி அவர்கள் வழங்கும் சூரா அந்நஹல் வசனம் நாற்பத்தி ஒன்று மற்றும் நாற்பத்தி இரண்டோடு துவக்கம் செய்வோம். வாருங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. தூக்கி எறியப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். வல்லதீன ஹாஜரூ ஃபில்லாஹி மின் பஅதி மா ظுலிமூ மின் பஅதி மா ظுலிமூ லனுபவ்விஅன்னஹும் ஃபித் துன்யா ஹஸனஹ் ولأجر الآخرة أكبر لو كانوا يعلمون. கொடுமைப்படுத்தப்பட்ட பின்னர் எவர்கள் அல்லாஹுக்காக நாடு துறந்து ஹிஜ்ரத்து சென்றார்களோ அவர்களுக்கு நாம் நிச்சயமாக அழகான தங்குமிடத்தை இவ்வுலகத்தில் கொடுப்போம். இன்னும் அவர்கள் அறிந்து கொண்டார்களேயானால் மறுமையிலுள்ள நற்கூலி இதைவிட மிகவும் பெரிது. الذين صبروا وعلى ربهم يتوكلون. இவர்கள்தாம் துன்பங்களை பொறுமையுடன் சகித்துக் கொண்டு தம் இறைவன் மீது முற்றிலும் சார்ந்து முழு நம்பிக்கை வைப்பவர்கள். ஸதகல்லாஹுல் அஸீம்.
நேர்களே, இஸ்லாமிய நாட்காட்டி ஹிஜ்ரி ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது. இது சந்திரனை அடிப்படையாக கொண்ட நாட்காட்டியாகும். மொஹரம் என்பது இதனுடைய முதல் மாதமாகும். இதைத் தொடர்ந்து சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜப், ஷாபான், ரமதான், ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ் ஆகிய பனிரெண்டு மாதங்கள் உள்ளன. ஒவ்வொரு மாதமும் புதிய பிறை தோன்றும் போது தொடங்குகிறது. ஆகையால் மாதம் ஒன்றுக்கு இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்கள் மட்டுமே இந்த ஹிஜ்ரி ஆண்டு கணக்கின்படி அமைகிறது. சரி, இந்த ஹிஜ்ரி ஆண்டு கணக்கு எப்படி தொடங்கியது, அதன் பின்னணி என்ன அறிவோம் வாரீர் உஸ்தாஸ் சயீத் இப்ராஹிம் அவர்களின் விளக்கத்தின் மூலமாக.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகை விட்டு பிரிந்த பிறகு ஹிஜ்ரி பதினாறில் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் தான் பிரச்சனைகள் எழுகிறது. இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு வருடக்கணக்கு வேண்டும் என்ற தேவையும் ஏற்படுகிறது. எனவே ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு குறிப்பில் ஷாபான் என்று எழுதியிருந்தார்கள். பின்னால் அதை எடுத்து பார்க்கும் பொழுது அது எந்த ஷாபான், கடந்த வருட ஷாபானா அல்லது இப்போது இருக்கிற இந்த வருட ஷாபானா என்று தெரியாமல் குழம்பினார்கள். மேலும் தேதி வருட குறிப்பு இல்லாமல் கடிதங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த கடிதங்களில் நீங்கள் எங்களுக்கு போடுகின்ற உத்தரவுகளை எப்படி நிறைவேற்றுவது என்று தெரியவில்லை, புரியாமல் குழம்புகிறோம் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு புகார்கள் வந்தன. குறிப்பாக அபூ மூசா அல் அஷாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அதன் பிறகுதான் இஸ்லாத்திற்கென்று ஒரு தேதி குறிப்பு வேண்டும் என்று அதன் அவசியத்தை உணர்ந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எதிலிருந்து இஸ்லாமிய வருடத்தை நாம் கணக்கிடலாம் என்று ஆலோசனை செய்கிறார்கள். ரோமர்களின் ஆண்டுப்படி போகலாமா? வேண்டாம், அது மிகவும் பழமையானது. சரி, பாரசீகர்களின் ஆண்டு? அதுவும் வேண்டாம், அதில் நிறைய குழப்பங்கள் ஏற்படுகிறது. யானை ஆண்டு, அது ஆபிரகாமின் யானைப்படை துவம்சம் செய்யப்பட்டது. அதிலிருந்து ஆலோசனைகளிலே நான்கு கருத்துக்கள் முக்கியமாக முன்வைத்து பேசப்பட்டன. ஒன்று, நபி அவர்களுடைய பிறப்பு. இரண்டு, நபி அவர்கள் நபி ஆன வருடம். மூன்று, நபி அவர்களின் ஹிஜ்ரத். நான்கு, நபி அவர்களின் மரணம். இதில் பிறந்த வருடமும் நபியான வருடமும் சர்ச்சை செய்யப்பட்டன, அதனால் கைவிடப்பட்டன. நபி அவர்கள் மரணித்த வருடத்திலிருந்து தொடங்கினால் முஸ்லிம்கள் எல்லோரையும் அது கவலையில் ஆழ்த்திவிடும். ஹிஜ்ரத் செய்த வருடமே பொருத்தம் என்று இறுதியிலே முடிவானது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், நம்முடைய வரலாறு எப்போதிலிருந்து ஆரம்பிக்கிறது என்று. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், இணை வைப்பவர்களின் பூமியை விட்டுவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது வெளியேறினார்களோ அப்போது இருந்து என்று சொன்னார்கள். அதாவது ஹிஜ்ரத்திலிருந்து என்று கூறினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீர்க்கமான ஒரு முடிவை அறிவித்தார். மக்காவை விட்டு வெளியேறி மதீனா வந்ததிலிருந்து ஆண்டை தொடங்கலாம், அதுதான் ஹிஜ்ரி ஆண்டு கணக்கு என்று. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தது ரபியுல் அவ்வல் மாதம்தான். அப்படி என்றால் அதுதான் முதல் மாதமா? புதிய முடிவு வெளியானது. பிறகு நபி அவர்கள் மதீனா வந்தது ரபியுல் அவ்வல் தான். ஆனால் ஹிஜ்ரத் செய்யக்கூடிய யோசனை துல்ஹஜ் மாதத்திலேயே ஆரம்பமாகிவிட்டது. அதற்கு அடுத்த மாதம் முஹர்ரம் மாதம். மதீனாவாசிகள் தீர்க்கமான முறையிலே அவர்கள் இஸ்லாத்தினுடைய பணியில் இறங்கிய மாதம். எனவே ஹிஜ்ரத் அதிலிருந்து தொடங்கப்பட்டது. முதல் மாதம் முஹர்ரமாக தொடங்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹிஜ்ரத் என்பது எல்லோருடைய ஏகோபித்த முடிவு. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விருப்பமாகவும் அது ஆகிவிட்ட காரணத்தினால் அந்த ஹிஜ்ரத்தை வைத்தே இஸ்லாமிய ஆண்டை கணக்கிடலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. இன்று வரை அது நடைமுறையில் இருந்து வருகிறது. இஸ்லாமிய வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு, இஸ்லாமிய வரலாற்றில் மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய நிகழ்வு அதுதான் ஹிஜ்ரத். கஷ்டங்களும் சோதனைகளும் தியாகங்களும் நிறைந்த நிகழ்வு மட்டுமல்ல, பல்வேறு சாதனைகளையும் வெற்றிகளையும் பதிவு செய்த நிகழ்வு இந்த ஹிஜ்ரத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தை ஏற்று இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைத்த அந்த நேரத்தில் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு மிக பெரும் திருப்பு முனையாக அமைந்தது இந்த ஹிஜ்ரத் தான். ஈமானிய ஒளி தோன்றியது மக்காவில், ஆனால் அது சுடர்விட ஆரம்பித்து பிரகாசமடைய காரணமாக அமைந்தது இந்த ஹிஜ்ரத். இப்படித்தான் ஹிஜ்ரத் முறை ஆரம்பமானது.